வேல்மாறல் பூஜையில நம்மளுடைய சம்ஹாரமூர்த்தி கண்ணு முன்னாடி வந்து நின்ன அற்புதத்தை வாங்க போய் பார்க்கலாம்.
முருகப்பெருமான் தர்மமிகு இந்த சென்னை பூமியில வேல்மாறலும் திருப்புகழ் வழிபாடும் நடத்தணும்னு சொல்லி இங்க நம்ம ஒவ்வொருத்தரையும் கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கிறார். உடம்புக்கும் இந்த வாழ்க்கைக்கும் ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன். அது என்ன மருந்துன்னா, தேவாதி தேவன் திருவொற்றியூரான் சன்னதியில அடியார்கள் நடந்து போன மண்ணுல போய் பிறந்தோம்னா இந்த வாழ்க்கையில குடிச்ச அத்தனை வினியும் போயிருமா. திருவொற்றியூர் மண்ணு, அந்த மண்ணெல்லாம் திருநீர் எது? திருவொற்றியூர்.
மகிழும் அருளா சுரவரிடவாதி மருவும் அழகா சிந்தை மகிழும் அருளா சுரவரிடவாதி மருவும் அழகா அமர சிறை சென்ற சுரர்கிடவேரோடு மடிய ஆடுதீரா பாதி மதி நதி போது மணி சடை நாதனருளிய குமரேசா பாதி மதி நதி.
அருள்வாயே மங்கள அருள்வாயே.
எந்த விதமான பெரிய தியானம் பண்ணல, பூஜை பண்ணல, எதுவுமே பண்ணல. எனக்கு தெரிஞ்சது அதனால தான் சொல்றார், கொஞ்சம் கூடி எனக்கு தகுதி இல்லாத எனக்காக சாமி வந்து நிக்கிறாரு. நேர்விழி மாதரை மேவிய மூடனை ஈனனை வீணனை நெறிபேணா ஏழையை ஏடெழுதா முழு ஏழையை. இத்தனை விஷயமும் என்கிட்ட இருக்கு. ஒரு நாள் உன்னை பற்றி படிச்சது கிடையாது, ஒரு நாள் உன்னை பற்றி நான் தேடி போனது கிடையாது. முருகா முருகான்னு ஓடக்கூடிய அடியார்கள் பின்னாடி நான் போனது கிடையாது. இத்தனை வயசு இத்தனை வருஷமா காசு பின்னாடி ஓடுனேன். அதே மாதிரி இந்த வாழ்க்கையில கர்ம வினைங்கிற தூசு நம்ம மேல பட்டு இருக்கு. அதை என்ன பண்ணாரா முருகன், இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு தன் கைப்பட துணி எடுத்து தொடச்சி விட்டாராம். தன்னை அந்த அந்த இதுல அந்த ஏன்னா கண்ணாடியில தொடச்சு விட்டா என்ன தெரியும்? அழுக்கா இருந்தா நம்ம முகம் தெரியுமா? தெரியாது. ஆனா இங்க சாமி அப்படி நம்ம மனசுங்கிற அந்த அழுக்கு படிஞ்ச கண்ணாடிய அந்த துணி எடுத்து தொடச்சு விடுறாரு. அதான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துருக்கு இந்த பூஜை. தொடச்சு விட்டதுக்கு அப்புறம் அந்த கண்ணாடியில யார் முகம் தெரியும்? நம்ம முருகன் நம்ம முகம் தெரியுமா? யாரோட முகம் தெரியும்? முருகனுடைய முகம் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில எதுவுமே நம்ம முடிவு கிடையாது. இங்க இருக்க எல்லாருக்குமே நீங்க இத்தனை நேரம் உட்கார்ந்து இருந்ததும் நீங்க செஞ்சிருந்தது எல்லாமே நீங்க பண்ணது கிடையாது. சாமி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். அதனால விழித்து துணை திருமென்மலர் பாதங்கள் எங்க பார்த்தாலும் நம்ம கண்ணு என்ன பார்க்குமா? முருகனைத்தான் பார்க்கும். சில பேர் இது கற்பனைன்னு சொல்லலாம், சில பேர் இது மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். என்ன யாரு என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நம்புனா முருகன் வந்து நிப்பார் கூட.
ஒண்ணுனா நம்ம முன்னாடி வந்து கூட நிற்பார், பேசுவார். இன்னைக்கு சுவாமியினுடைய திருப்பாதத்துக்கு வேல்மாறல் பாராயணம் பண்றோம். இந்த சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும், சென்னையில் இருக்கக்கூடிய, சென்னையில மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு உயிரும் முருகனுடைய அருளால நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. கிட்டத்தட்ட பல லட்சங்கள் இதுக்கு செலவான போதும் அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? முருகன் கொடுப்பார், முருகன் கொடுப்பார், முருகன் கொடுப்பார் அப்படின்னு. அதனுடைய அருளால் அது செவ்வனே நடக்குது. இதற்கு ஒரு சில தொகை மட்டும் பத்தாம இருக்குன்னு சொன்னாங்க. இது எக்காரணத்தை கொண்டும் கட்டாயம் கிடையாது. ஏன்னா நான் இப்ப சொல்றேன்னு வைங்க, இதை மட்டும் கட் பண்ணி ஸ்டேட்டஸ்ல வச்சிருவாங்க. ஆமா, இவர் வந்து காசு கேட்டார் அப்படின்னு. இதை விட இன்னொரு நல்லா இன்னொரு சேவையும் பண்ணி வச்சிருந்தாங்க. என்னை பார்க்கறதுக்கு காசு கட்டணும்னு சொல்லிட்டாங்க. அது யார் பண்ணதுன்னு தெரியல, நான் சும்மா தான் இருக்கேன். அதனால அதுக்கெல்லாம் இங்க நீங்க கட்ட வேண்டிய ஒரே காசு என்னன்னா முருக பக்திங்கிற காசு கட்டினா போதும். சேவை செய்யணும், அதை கொடுக்கணும்னு மனம் இருக்கவங்க விருப்பப்பட்டதை கொடுங்க. இது கட்டாயம் கிடையாது. இது இன்னமும் உலகம் முழுக்க சாமி நடத்த போறார். அதனால
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
சலங்கானம்.
முருகரை பத்தி பேசுறதுக்கு ஒரு சில பேர் படிச்சிருப்பார். யாரு பேசினா முருகரே வருவாரோ அப்படின்னு ஒரு சில பேர் படிச்சிருக்காரு. அப்படின்னா விஜயகுமார். விஜயகுமார் பேசினா கண்டிப்பா முருகரே வருவார். அதை நான் பல தடவை உணர்ந்திருக்கேன். சென்னையில இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்த காரணம் பாருங்க திரு சோபன் அவர்கள். இவர் ஒரு பெரிய கைத்தட்டல் இருக்கு. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வேல்மாறல் பண்றது வந்து ஒரு எல்லாரோட தலையெழுத்தையும் மாத்துறாரு. எல்லா இங்க வந்துருக்கிற எல்லாரோட தலையெழுத்தையும் விதியையும் விஜயகுமாரும் இந்த சோபன் அவர்களும் முருகரும் எல்லாரோட கர்மா வாங்கிக்கிறாங்க. விழாவோ இல்லை கல்யாண விழாவோ இல்லை காது குத்தோ காதணியோ இந்த வேல்மாறல் பாட்டை ஒரு ஒரு வாட்டி ஒளிபரப்பிட்டு ஆரம்பிங்க. நிச்சயமா வந்து அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்துல இங்க வந்திருக்கிற எல்லாருமே ஒரு பெரிய முருக சக்தியை உணர்ந்திருக்கீங்க.
வேல்மாறல் பூஜையில கலந்து கொண்டு இந்த சம்ஹார மூர்த்தியோட அருளை பரிபூரணமா நான் பெற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ பார்த்த நீங்களும் பரிபூரணமா அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீங்க நான் நம்புறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சஷ்டி பிரியனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. உங்க அன்பையும் ஆதரவையும் எப்போதும் போல சஷ்டி யுகம் சேனலுக்கு கொடுங்க. நன்றி.